திருப்போரூர் அருகே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த தண்டலம் பேருந்து நிலையம் பகுதியில் பாஜக சார்பில் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திய இயக்கம் நடைபெற்றது. இந்த கையெழுத்து இயக்கத்தில் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்டனர்.
சமக்கல்வி இயக்கமானது நமது தமிழ்நாட்டில் படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மூன்றாவது மொழியாகிய அவர்களுக்கு விருப்ப மொழியாகிய ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை உருவாக்கும். எல்லாரும் சொல்கிறார்கள் இந்தி தான் இங்கு வரப்போகிறது என்று. நாம் ஏன் இந்தி மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நமக்கு பிடித்தமான தெலுங்கு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கன்னடம் எடுத்துக்கொள்ளலாம், மலையாளம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு விருப்ப மொழியை தேர்வு செய்யும் உரிமையை இந்த மும்மொழி கொள்கை கொடுத்துள்ளது. இதை நாம் அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொண்டு நமது மக்கள் செல்வங்களை, நமது பிள்ளைகளை மூன்று மொழிகளை படிக்க வைத்து அவர்களை ஒரு சிறந்த நிர்வாகியாக, சிறந்த மொழிய அறிவு உள்ளவர்களாக உருவாக்கும் என்று நமது தெற்கு ஒன்றியம் சார்பாக கூறிக்கொள்கிறேன். நன்றி.